என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
பண்டிதர் அயோத்திதாசர் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி கடலூர் மாவட்டம் சிதம்பரம் காந்தி சிலை அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்ட கருத்தியல் பரப்பு மாநில துணை செயலாளர் குறிஞ்சி வளவன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் அரங்கத்தமிழ் மொழி, சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செல்லப்பன் ஆகியோர் கலந்து கொண்டு பண்டிதர் அயோத்திதாசரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பின் மாநில துணை செயலாளர் தமிழ்குமரன், விவசாய பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் தமிழ்வளவன், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாநில துணை செயலாளர் கனகசபை, அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பு மாநில துணை செயலாளர் கணேசன், சிதம்பரம் நகர செயலாளர் ஆதிமூலம் பாவனன், குமாராட்சி கிழக்கு ஒன்றிய செயலாளர் கமல்ராஜ், குமாராட்சி கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் சமத்துவ வளவன், வெண்மணி அரசு, பரங்கிப்பேட்டை ஒன்றிய பொருளாளர் தாய்மன் சிற்றரசு, குமாராட்சி ஒன்றிய பொருளாளர் இன்பவளவன், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை சிதம்பரம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் ஆற்றலரசு, மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் நாகராணி, முற்போக்கு மாணவர் கழகத்தின் மாவட்ட அமைப்பாளர் முகிலன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டம் சிறுகடம்பூர் கிராமத்தில் கடந்த 2017ஆம் ஆண்டு சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இதுகுறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் நடைபெற்றது. இந்நிலையில் ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டத்தில் ஈடுபட்ட மேனாள் மாவட்ட செயலாளரும் வழக்கறிஞருமான செல்வநம்பி மீது அரியலூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் இதுகுறித்த வழக்கு கடந்த 7 வருடங்களாக அரியலூர் நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் இன்று வழக்கறிஞரும் மேனாள் மாவட்ட செயலாளருமான செல்வநம்பியை விடுதலை செய்து நீதிமன்றம் உத்தரவிட்டது குறிப்பிடத்தக்கது. இதில் வழக்கறிஞர்கள் சக்திவேல், செல்வம், அருள், கபிலன், ராஜா மற்றும் விசிக நிர்வாகி சுரேஷ் வளவன் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
2017ஆம் ஆண்டு சிறுகடம்பூர் நந்தினி பாலியல் படுகொலை கண்டித்து அன்றைய மாவட்ட செயலாளராக இருந்த செல்வநம்பி ஆகிய நான் 2017 ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடைபெற்றது. அந்த போராட்டம் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக என் மீது வழக்கு போடப்பட்டது. அரியலூர் காவல் நிலையத்தில் கிரைம் நம்பர் 87/2017 என் மீது வழக்கு போடப்பட்டது. வழக்கு STC number 778/2018 அன்ற செக்ஷன் 41A capital 1A TNOP ஆக்டின் படி 8/12/2018 இருந்து 19/5/2025 இந்த டில் டேட் வரை 7 ஆண்டுகளாக நான் வழக்கு நடைபெற்று வந்தது. அந்த வழக்கில் 7 ஆண்டுகளாக இன்று 19/5/2025 இன்று காலை 11:50 மணி அளவில் JM 1 Ariyalur நீதிமன்றத்தில் இன்றைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பின் வழக்கறிஞராக தம்பி EP Sakthivel அவர்கள் வாதிட்டு அந்த வழக்குகளை இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த வழக்கு இன்றைக்கு தீர்ப்பாயிருக்கிறது. அந்த தீர்ப்பு இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முன்னாள் மாவட்ட செயலர் எனக்கு செல்வநம்பியாகிய எனக்கு இன்னைக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் இன்றைக்கு எனக்கு சாதகமாக விடுதலை சிறுத்தைக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தீர்ப்பு இது பெரிய ஒரு விடுதலை சிறுத்தைக்கு ஒரு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல பொய் வழக்கு வருகின்ற 21ஆம் தேதி 10 பேர் கொண்ட ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தினோம். அதில் முதல் A1 குற்றவாளியாக 21ஆம் தேதி வழக்கு நடைபெற இருக்கிறது. அந்த வழக்கும் தீர்ப்பு வழங்க 21ஆம் தேதி தீர்ப்பு வழங்க இருக்கிறார்கள். அதில் 10 பேர் A1, A2, A3 என்று 10 பேர் அந்த வழக்கில் இருக்கிறார்கள். அந்த வழக்கும் 21ஆம் தேதி அந்த வழக்கு தீர்ப்புக்கு வருகிறது. அதுவும் இந்த நந்தினி பாலியல் வன்கொடுமை அந்த கொடுமைக்கு ஆளாகப்பட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தியது சம்பந்தமாகத்தான் நடைபெற இருக்கிறது. எனவே தொடர்ந்து இன்றைக்கு பொய் வழக்கு போட்டுக் கொண்டிருக்கின்ற காவல்துறையை கண்டிக்கின்ற வகையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த நேரத்தில் அரசுக்கும் நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் அவர்களுக்கும் தம்பி வழக்கறிஞர் சக்திவேல் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கடலூர் அடுத்த நெல்லிக்குப்பம் நகரத்திற்கு உட்பட்ட காமராஜ் நகர் பகுதியில் அமைந்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடிக்கம்பத்தை காவல்துறை அத்துமீறி இடித்தனர். இதனை கண்டித்த நெல்லிக்குப்பம் நகர செயலாளர் திருமாறன், நகர துணை செயலாளர் கமல், முகாம் செயலாளர்கள் மனோவளவன், இளையாதாஸ், முன்னாள் முகாம் செயலாளர் ச. பாரதிராஜா மற்றும் முகாம் தோழர்கள் சஞ்சீவி, ஐயப்பன், பாலா, தமிழ் ராம்குமார், பரத், வானிதா, சாரதி, சசி, முரளி மற்றும் 100க்கும் மேற்பட்ட தோழர்கள் கலந்து கொண்டு தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர்.
காலச்சூழலில் ஈழத்தமிழர்களை பற்றி திரைப்படம் எடுக்க வேண்டும் என்று சிந்தித்ததே பாராட்டுதலுக்குரியது, போற்றுதலுக்குரியது. அந்த வகையில் தயாரிப்பாளர், இயக்குனர் உள்ளிட்ட அனைவரையும் நான் நெஞ்சார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். அதிலும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனையை இயக்குனர் தொட்டிருக்கிறார்.
இரட்டை குடியுரிமை என்கிற ஒரு கோரிக்கை நம்முடைய ஒன்றிய அரசு, பாஜக அரசு CAA என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்ததை நாம் அறிவோம். அந்த சட்டம் ஈழத்திலிருந்து வரக்கூடிய தமிழர்களுக்கு குடியுரிமை தர முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. அப்படி ஒரு சட்டமே வந்துவிட்டது. அண்டை மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய, தஞ்சம் புகக்கூடிய, அகதிகளாக வரக்கூடியவர்களுக்கு முஸ்லீம்களுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் குடியுரிமை தர முடியாது என்று சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள். இப்போது அது நடைமுறையிலே நிறைவேற்றப்பட்டு நடைமுறையிலே இருக்கிறது. இன்னும் அதை தீவிரப்படுத்தவில்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்த கருப்பொருளை கதை களமாக்கி இருப்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. நம்முடைய வேல்முருகன் அவர்கள் சொன்னதைப் போல இரட்டை குடியுரிமை தொடர்பாக சிலருக்கு மாற்று கருத்து உண்டு. நான் அவரிடத்திலே சொன்னேன் பேசிக் கொண்டிருந்த போது. ஒரு முறை நான் செய்தியாளர்களை சந்தித்த போது 1983 தமிழகத்திற்கு தஞ்சம் அடைந்த தமிழ் சொந்தங்கள் இங்கேயே திருமணம் செய்து இங்கேயே பிள்ளைகளை பெற்று அவர்களும் திருமணம் செய்து அந்த அவர்களும் இப்போது பிள்ளை பெறக்கூடிய அளவுக்கு 3 தலைமுறை இங்கே வாழக்கூடிய ஒரு நிலை இருக்கிற சூழலில் இங்கேயே பிறந்து இங்கேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஈழத்தமிழ் சொந்தங்களுக்கு இரட்டை குடியுரிமை வழங்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொன்னேன். அதை சொல்லிவிட்டு நான் பாண்டிச்சேரிக்கு போகிற போது பாண்டிச்சேரியிலிருந்து சில தோழர்கள் அங்குள்ள முகாமிலிருந்து வந்து என்னை பார்த்தார்கள். நீங்கள் எப்படி அப்படி சொல்லலாம், நாங்கள் அந்த கோரிக்கையை வைத்தோமா? நாங்கள் எல்லோரும் எங்கள் தாயகத்திற்கு திரும்ப வேண்டும் என்கிற வேட்கையோடு இருக்கிறோம், எங்களுக்கு இங்கே இரட்டை குடியுரிமை தேவையில்லை என்ற ஒரு கருத்தை சொன்னார்கள். ஒன்றிரண்டு பேர் அப்படி இருக்கலாம். ஆனால் பலர் இங்கேயே பிறந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் ஒரு குடியுரிமை என்கிற முக்கியமான கோரிக்கையை உயர்த்தி பிடிக்கிறார்கள். இரட்டை குடியுரிமை அல்லது இந்திய குடியுரிமை, இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனை. இலங்கையிலே இரண்டு வகையான தமிழர்கள், பூர்வீக தமிழர்கள் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வாழ்கிறார்கள், இந்திய வம்சாவழி தமிழர்கள் மலையகத்தில் வாழ்கிறார்கள். இப்போ நம்முடைய கதாநாயகி நுவரெலியா என்று சொன்னார். நுவரெலியா என்பது அப்கண்ட்ரி, மலையகத்தில் கொழும்புக்கு பக்கத்தில் இருக்கிற மலையகம், கண்டி நுவரெலியா என்ற அந்த பகுதி, தேயிலை தோட்ட பகுதி. இங்கிருந்து சாஸ்திரி காலத்திலே ஒப்பந்தம் போட்டு, சாஸ்திரி பண்டா ஒப்பந்தம் போட்டு தேயிலை தோட்டங்களில் பணியாற்றுவதற்காக லட்சக்கணக்கான மக்களை அழைத்து கொண்டு போனார்கள். 10 லட்சம் பேர் அழைத்து கொண்டு போனார்கள். அவர்களெல்லாம் அங்கே தோட்டத்திலே தொழிலாளர்களாக லயம் என்கிற இடத்திலே, லயம்னா குதிரைகள் கட்டுகிற இடத்திற்கு பெயர் லயம், அதுதான் மக்களுடைய குடியிருப்புக்கும் பெயர். இன்றைக்கும் அப்படித்தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிரிட்டிஷ் காலத்திலே கொண்டு போனார்கள். அதுக்கு பிறகு வந்த ஒப்பந்தம் தான் பண்டா சாஸ்திரி ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தின்படி 50% பேரை தமிழ்நாட்டுக்கு அனுப்பிவிட்டார்கள், இந்தியாவுக்கு அனுப்பிவிட்டார்கள். அவர்களுக்கு பெயர்தான் இந்திய வம்சாவழி தமிழர்கள், ஆங்கிலத்திலே ரீபேட்ரியட்ஸ், தாயகம் திரும்பிய தமிழர்கள். அவர்கள் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், இந்திய குடியுரிமை உள்ளவர்கள், வேலைக்காக அங்கே போனவர்கள். பிறகு அந்த அரசு எங்களுக்கு இவர்களெல்லாம் வேண்டாம், இவர்களுக்கு எங்களால் குடியுரிமையெல்லாம் தர முடியாது என்று ஒரு ஒப்பந்தம் போட்டு திரும்ப 5 லட்சம் பேரை அனுப்பிவிடுகிறார்கள். எஞ்சியவர்களுக்கு அங்கே குடியுரிமை தராமல் நீண்ட காலம் இருந்தது. அப்கன்ட்ரியிலே இருக்கிற மக்களுக்கு குடியுரிமை தரப்படாமல் நீண்ட காலம் போராடி போராடி இப்போது குடியுரிமை பெற்றுவிட்டார்கள். இது பூர்வீக குடி தமிழர்கள் அல்ல. வடக்கு கிழக்கு மாகாணங்களில், யாழ்ப்பாணம் சொல்கிறோம் இல்லையா, வன்னி சொல்கிறோம், அது வடக்கு மாகாணம். மட்டக்களப்பு, அம்பாறை அது கிழக்கு மாகாணம். இது ரெண்டும் சேர்ந்து தான் ஈழம், தாயகம், தமிழ் ஈழம், வடக்கு கிழக்கு மாகாணங்கள். அந்த வடக்கு கிழக்கு மாகாணத்தை சார்ந்த தமிழர்கள் தான் பூர்வீக தமிழர்கள். சிங்களவர்கள் அங்கே குடியேறுவதற்கு முன்பு இலங்கை முழுவதும் சேர்ந்து வாழ்ந்த, பரந்து வாழ்ந்த குடிமக்கள் தமிழர்கள். இதை அல்லாமல் இன்னொரு தமிழர்கள் இருக்கிறாங்க. அவங்க யாருன்னா கொழும்பிலே வணிகம் செய்து கொண்டு அங்கேயே போய் செட்டில் ஆன தமிழர்கள். தமிழ்நாட்டை சார்ந்தவங்க அங்கே போய் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பலசரக்கு வியாபாரம் பண்ணுறாங்க, பல வகையான வியாபாரங்களை பண்ணிவிட்டு அங்கேயே போய் செட்டில் ஆகிடுறாங்க. அவங்க வந்து வம்சாவழி தமிழர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அப்பப்போ போயிட்டு வந்துடுறாங்க, அங்கே வீடு இருக்குது அவங்களுக்கு, அங்கேயே பிஸ்னஸ் இருக்குது. யாழ்ப்பாணத்திலும் அந்த வடக்கு மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் வாழக்கூடியவர்கள் அந்த மண்ணின் மைந்தர்கள். நம் நாடு வந்து பூகம்பத்தால் ரெண்டாக பிளந்த போது லெமூரியா கண்டம் அழிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க இல்லையா? அழிஞ்சது போக எஞ்சிய பகுதி தான் தீவாக இருக்குது. அப்போல்லாம் இதெல்லாம் சேர்ந்து ஒரே நிலப்பரப்பாக இருந்தது. ஆஸ்திரேலியாவும் இதில் சேர்ந்த நிலப்பரப்பாக இருந்தது. மூழ்கி போன லெமுரியா கண்டம் ஒரே நிலப்பரப்பாக இருந்தது. அப்படிப்பட்ட காலத்தில் லெமுரியா உள்ளே போயிருச்சு, பஃறுளி ஆறு உள்ளே போயிருச்சு, எஞ்சிய பகுதி தீவாக இருக்குது. அந்த தீவு இன்னைக்கு நமக்கு இன்னொரு நாடு, ஆனால் அன்னைக்கு ஒரே நிலப்பரப்பாக இருந்தது. அப்போ நாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்த காலம், நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் ஒரே நிலப்பரப்பாக இருந்தது. இப்போ திடீர்னு இப்போ தமிழ்நாடு ரெண்டாக பிளந்துருதுன்னு வச்சுங்க, சென்னைக்குள்ளே வெள்ளம் புகுந்துருது, ரெண்டாக பிளந்துருது.
பிளந்த பகுதி ஒரு பகுதி உள்ளே போயிடும், ஒரு பகுதி தீவாக மாறிடும், இன்னொரு பகுதி இந்த இந்தியாவோட இணைஞ்சு நிற்கும், தெற்கான தட்சிண பூமியோட இணைஞ்சு நிற்கும். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர்லாம் இதோட இணைஞ்சிருக்கும். நடுவில் தண்ணி பூந்து அரபிக்கடலில் போய் கலந்துருதுன்னு வச்சுங்க. தென்பகுதி எல்லாம் கடலூருக்கு அந்த பக்கம் இருக்கிற பகுதியெல்லாம் ஒரு தீவாக மாறிடும். அந்த மாதிரி தான் இலங்கை தீவு. அப்படி உருவானது தான் இலங்கை தீவு. ஆகவே அந்த இலங்கை தீவிலே வாழ்ந்த மக்கள் ஏற்கனவே இந்த நிலப்பரப்பில் பூர்வீகமாக வாழ்ந்தவர்கள். அவர்கள் இங்கிருந்து குடியேறியவர்கள் அல்ல. ஆனால் அப்கன்றிலே வாழக்கூடியவர்கள், இங்கிருந்து வேலைக்காக போனவர்கள், அழைத்து செல்லப்பட்டவர்கள் ஆங்கிலேயர் காலத்தில். இப்போ நாம கேட்பது வம்சாவழி தமிழர்களுக்கான குடியுரிமை அல்ல. வந்துவிட்டவர்கள் இங்கே இந்திய குடிமக்களாக விட்டார்கள். ரீபாட்ரியாட்ஸ் என்கிற பெயரில் நீலகிரியில் இருக்கிறவங்களாம் அவங்க தான். கொடைக்கானல் பகுதியில் இருக்கிறவங்களாம் அவங்க தான். அதிகமாக மலையக தமிழர்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் தாயகம் திரும்பிய தமிழர்கள். அவர்களுக்கு குடியுரிமை பிரச்சனை இல்லை. ஆனால் வேற பிரச்சனைகள் இருக்கு, சட்டப்பூர்வமான இன்னும் சில பிரச்சனைகள் இருக்கு. கண்டி, நுவரெலியா போன்ற பகுதிகளிலே தங்கியிருப்பவர்கள் இங்கிருந்து போனவர்கள் இப்போது அங்கே குடியுரிமை வாங்கி கொண்டார்கள். இப்போ அவங்கெல்லாம் ஸ்ரீலங்கன் சிட்டிசன்ஸ். 1983 கலவரம் ஏற்பட்ட போது, ஜூலை கலவரம் ஏற்பட்ட போது அங்கிருந்து படகுகளை வந்து இங்கே தஞ்சம் புகுந்தவர்கள் 83லிருந்து தொடர்ச்சியாக கலவரம் நடக்கிற போதெல்லாம், வன்முறைகள் நடக்கிற போதெல்லாம் உயிர் தப்பி பிழைத்து இங்கே வந்தவர்கள் இங்கேயே தங்கிவிட்டார்கள். இப்போ இங்கே இருக்கிறவங்களோடவே திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்திய குடியுரிமை பெற்றவர்களோடவே திருமணம், ஆணோ பெண்ணோ திருமணம் பண்ணிக்கிறாங்க. இப்போ முகாம்கள் இருக்கிறாங்க. முகாம்கள் இருந்த நிலைமைகளை நம்முடைய வேல்முருகன் அவர்கள் மிகுந்த உருக்கத்தோடு சொன்னார். போராடி எப்படியெல்லாம் அவங்களுக்கு வீடுகள் கட்டித்தரணும், அவங்களுக்கு வழங்கப்பட்ட மாதாந்திர படி. நான் ஒரு முறை காட்டுமன்னார்குடியில் போய் ஒரு முகாம் பார்த்தேன். ஒரு சின்ன ஒரு ஹால், அதுக்குள்ளே புடவையால் தான் தனித்தனி தனித்தனி வீடு மாதிரி மறித்து மறித்து புடவை தான் வால் மாதிரி சாரி அப்படியே கட்டிக்கிட்டு அதுக்குள்ளே தான் ஒரு குடும்பம். அது மாதிரி இன்னொரு தடுப்பு கட்டியிருப்பாங்க, அதுக்குள்ளே ஒரு குடும்பம். அவங்களுக்கு தனி வீடே இல்லை. மொத்தத்தில் ஒரு டார்மிட்ரி மாதிரி ஒரே ஹால். அந்த ஹாலுக்குள்ளே வந்து பிளைவுட் போட்டு கூட தடுத்து கொடுக்கல, அவங்களே துணியால் வந்து தடுத்து குடியிருந்தாங்க. அவங்க ஊருக்கு பக்கத்தில் அம்பலவாணன்பேட்டையில் ஒரு முகாம் இருந்துச்சு. காட்டு சாகை புலியூர் பக்கத்தில் அங்கே ஒரு முகாம் இன்னைக்கு இருக்குது. அந்த முகாமுக்கு போய் நானும் கட்சியில் பொதுச் செயலாளர் ரவிக்குமார்லாம் போய் பார்த்தோம். அந்த மாதிரி ஒரு 5-6 முகாம்களை பார்த்துட்டு ஒரு ரிப்போர்ட்டு போய் அன்றைக்கு டாக்டர் கலைஞர்கிட்ட கொடுத்தோம். அவங்களுக்கு மாதம் வழங்கக்கூடிய அந்த தொகை, உதவித்தொகை பத்தாது, அதை உயர்த்தணும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கோரிக்கையை ஏற்று கலைஞர் அதை வந்து 300 ரூபாய் 400 ரூபாய் இருந்ததை வந்து 600 ரூபா உயர்த்தினார். இன்றைக்கி 1000 ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு, உயர்த்திட்டாங்க இப்போ. அதுக்கு பிறகு தான் வீடுகள்லாம் கட்டணுங்கிற கோரிக்கைகள்லாம் வேல்முருகன் அவர்கள் சொன்னது மாதிரி நம்ம எல்லாம் சேர்ந்து குரல் கொடுத்து இன்றைக்கி வீடுகள் கட்டி கொடுக்குறாங்க. இந்த முகாம்களை இல்லாமல் வெளியே வந்து அரசு அனுமதியோடு தங்கியிருக்கிறாங்க பல பேர். மொத்தத்தில் தமிழ்நாட்டுக்குள்ள 1 லட்சம் பேர் தான் இருப்பாங்க. அவங்களுக்கே இங்கே நம்மால் வந்து நல்ல வீடு கட்டி தர முடியல. ஆஸ்திரேலியாவில் தரக்கூடிய மரியாதை இந்தியாவில் கிடையாது. கனடாவில் அப்படி தஞ்சம் புகுந்த ஈழத்தமிழர்களுக்கு தரப்படுகிற உரிமைகள், வசதிகள், அவங்களுக்கு வேலை கிடைக்கிற வரலும் எத்தனை பேர் குடும்பத்தில் இருந்தாலும் அத்தனை பேருக்கும் வந்து அரசாங்கம் சாப்பாட்டு செலவிலிருந்து அத்தனை செலவையும் அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது. இங்கிலாந்தில் அந்த மாதிரி. இங்கே புலிகளோடு தொடர்பில் இருந்தால் தூக்கி அடிச்சிடறான். அங்கே புலிகளோட தொடர்பில் இருந்தால் குடியுரிமையை தரான். ஐரோப்பிய நாடுகளில் நான் புலிகள் இயக்கத்தில் இருந்தேன், போராட்டத்தில் இருந்தேன் அப்படின்னு சர்டிஃபிகேட்னால நிறைய சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறேன். அந்த மாதிரி ஒரு எம்பிங்கிற முறையில் வர்றவங்களுக்கு வந்து பிரான்ஸ்லேயே ஐரோப்பாவில் ஏதாவது ஒரு நாட்டில் அவங்க போய் தங்கணும்னா இவர் வந்து ஈழ விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவர், ஆயுத குழுக்களோட தொடர்பில் இருந்தவர், அதனால் இவர் இலங்கைக்கு போனால் இவரை கைது செய்து விடுவார்கள் அல்லது கொன்று விடுவார்கள், எனவே இவரை உங்கள் நாட்டில் அடைக்கலம் தந்து அவருக்கு ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு நம்ம கடிதம் கொடுக்கணும். அதை வந்து இங்கிலாந்தில் ஏற்றுக்கிறாங்க, ஐரோப்பிய நாடுகளில் ஏற்றுக்கொள்கிறார்கள், அமெரிக்காவில் ஏற்றுக்கொள்கிறார்கள், கனடாவில் ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்தியாவில் புலிகளோட தொடர்பில் இருந்தால் அடுத்த செகண்டே தூக்கி அனுப்பிச்சி விட்ருவாங்க. கைது பண்ணால் அவர் சொன்ன மாதிரி சிறப்பு முகாமில் போட்டுருவாங்க. எந்த குற்றமும் செய்ய மாட்டாங்க, சாதாரண குற்றம்தான். அதுக்கு என்ன காரணம்னா இந்திய ஒன்றிய அரசின் வெளி விவகார கொள்கை தான் முக்கியமான காரணம். இந்த குடியுரிமையை பொறுத்தவரையில் தமிழ்நாடு அரசுக்கு எந்த மாநில அரசுக்கும் அதிகாரம் கிடையாது. சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றலாம். இப்போ கூட அவர் சொன்னார் இல்லையா, நான் செஞ்சி கூட்டத்தில் பேசினேன், தீர்மானம் நிறைவேற்றுங்கன்னு. தமிழீழம் தான் ஒரே தீர்வுன்னு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுங்க. அந்த மாதிரி இரட்டை குடியுரிமை வழங்குங்கள் என்று தமிழ்நாடு சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்ற முடியும். அவங்களால சட்டம் மசோதா பில்லு கொண்டு வர முடியாது. அந்த அதிகாரம் வந்து மாநில அரசுக்கு கிடையாது, இந்திய ஒன்றிய அரசுக்கு தான் இருக்கு. அவங்க ஏற்கனவே சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. அதை தான் நம்ம கடுமையாக எதிர்த்தோம், மிக கடுமையாக எதிர்த்தோம். பாருங்க, மத அடிப்படையில் தான் பார்க்குறான். முஸ்லீம்களுக்கு தவிர மற்ற யார் வந்தாலும் நான் கொடுப்பேங்கிறான். புத்திஸ்ட் வந்தால் கொடுப்பேன் இது குடியுரிமை. கிறிஸ்டியானிட்டி மதத்தை சார்ந்தவங்க கிறிஸ்டியன்ஸ் வந்தாங்கன்னா நான் கொடுப்போம். பெர்ஷியன்ஸ் பார்சி மதத்தை சார்ந்த வந்தால் கொடுப்போம். சீக்கியர்கள் வந்தால் கொடுப்போம். இந்துக்கள் வந்தால் கொடுப்போம். ஆனால் எக்ஸப்ட் ஸ்ரீலங்காவிலிருந்து இந்துக்கள் வந்தாலும் தரமாட்டோம். ஸ்ரீலங்காவிலிருந்து வரவனை இந்துவாக பார்க்கறதுல தமிழனாக பார்க்குறான்.
தமிழனுக்கு குடியுரிமை இல்லை. அந்த சிஏஏ சட்டத்தில் 2 பேருக்கு குடியுரிமை மறுக்கப்படுகிறது. ஒன்று இஸ்லாமியர்கள், இன்னொன்று தமிழர்கள். இது எவ்வளவு பெரிய ஓரவஞ்சனை! இதுதான் மத சார்பு நடவடிக்கைங்கிறது. இப்போ ஒரு மதத்துக்கு சார்பாகவோ ஒரு மதத்துக்கு எதிராகவோ அரசு இயங்கக்கூடாது என்பதுதான் செக்யூலரிசம்ங்கிறது. அதுதான் கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது. இப்போது சிஏஏங்கிற சட்டம் இயற்றப்பட்டாச்சு, அது நடைமுறைக்கு வரப்போகுது, தீவிரமாக வரப்போகுது. இன்னொரு முக்கியமான செய்தி என்னென்னா, நாம் பல மாநாடுகளில் தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறோம். யூஎன் சார்ட்டர் ஃபார் ரெஃப்யூஜிஸ் அப்படின்னு ஒரு ஐநா பட்டயம் ஒன்று இருக்குது. உலக நாடுகள்லாம் அந்த ஐநா பேரவையில் உறுப்பு நாடுகளாக இருக்கிறவங்களாம் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போடுவாங்க ஒவ்வொரு விஷயத்துலையும். ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில் தனியாக இருக்குது ஜெனீவாவில். அந்த மாதிரி குழந்தைகளுக்கு தனியாக ஒரு அலுவலகம் இருக்குது, உலக நாடுகள் ஐநா அலுவலகம். பெண்களுக்கான பிரச்சனைகளை கவனிக்கிறதுன்னு ஒரு அலுவலகம் இருக்குது. நியூயார்க்கில் இருக்கிறது செக்யூரிட்டி கவுன்சில், அதுதான் அரசியல் தலைவர்கள் பெரிய தலைவர்கள்லாம் போய் உட்காந்து பேசுகிற இடம். இப்போ ஜெனீவாவில் இருக்கிறது இப்போ நம்மளை மாதிரி ஆள்லாம் போய் பேசலாம். நாம் அனுமதி வாங்கி நம்ம போனால் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் பேசலாம். ஒரு முறை நானும் போய் பேசியிருக்கிறேன். அது யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில். அந்த மாதிரி ரெஃப்யூஜிஸ்க்குன்னு ஒரு ஃபோரம் இருக்குங்க. ரெஃப்யூஜின்னா அகதிகள், ரீபேட்ரியாட்ஸ்னா தாயகம் திரும்பியவர்கள். இந்த ரெஃப்யூஜிஸ்க்கு உலக நாடுகளில் யார் தஞ்சம் கேட்டாலும் அவங்களுக்கு கொடுக்கணும், எந்த நாடும் மறுக்கக்கூடாது. போர் காரணத்தினால புலம்பெயர்வாங்க, இயற்கை சீற்றம் காரணமாக புலம்பெயர்வாங்க, வறுமை காரணமாக புலம்பெயர்வார்கள். இப்படி ஏதாவது காரணங்களால் டிஸ்பிளேஸ்மெண்ட், ஒரு நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டுக்கு புலம்பெயர்து. அந்த நாட்டுக்கு தஞ்சம் புகிற போது அவங்கள ரிஜெக்ட் பண்ணக்கூடாது, அவங்கள வரவேற்கணும். வரவேற்று அவர்களை மனிதர்களாக நடத்தணும், அவங்களுக்கான வாழ்வாதாரங்களை உறுதிப்படுத்தணும், அவங்களுடைய கல்வி, அவங்களுடைய சுகாதாரம், அவங்களுடைய மருத்துவம், அவர்களுக்கான வேலை வாய்ப்பு எல்லாவற்றையும் உத்தரவாதப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் யூஎன் சார்ட்டர். அது உலக நாடுகள்லாம் ஒன்றா சேர்ந்து உருவாக்கி இருக்கிற ஒரு சார்ட்டர். சார்ட்டர்னா அது ஒப்பந்த பத்திரம் மாதிரி, ஒப்பந்த பட்டயம் அது. அதில் கையெழுத்திடாத நாடு இந்தியா. மற்ற நாடுகள்லாம் கையெழுத்திட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவனுக்கு வந்து அண்டை மாநிலங்களிலிருந்து நிறையா உள்ள நுழையிறாங்க, அவங்களெல்லாம் இங்கே வச்சுக்கிட்டு எங்களால் வந்து இடம் கொடுக்க முடியாது, உரிமைகள் தர முடியாது.
அந்த மாதிரி புலம்பெயரக்கூடியவர்களை உள்வாங்க முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிற நிலைப்பாடு அந்த காலத்திலிருந்து இருக்கு, இன்னமும் இருக்கு. இப்போ நம்முடைய கோரிக்கைகளில் யூஎன் சார்ட்டரில் இந்தியன் கவர்மெண்ட்டு கையெழுத்து போடணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், தொடர்ந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறோம். இன்னமும் நம்ம வலியுறுத்துறோம். ரெஃப்யூஜிஸ் வந்து நம்ம நாட்டில் மட்டும்தான் கிரிமினல்ஸ் மாதிரி நடத்துகிறாங்க. வேல்முருகன் அவர் சொன்னார் பாருங்க, 6 மணிக்கு மேலே ஆள் காணுன்னா கியூ பிரான்ச் அங்கே போய் நிற்பான். ஒவ்வொரு முகாம்லையும் இப்போ தான் கொஞ்சம் லேசாக ரிலாக்ஸ் பண்ணியிருக்காங்க. வெளியே வந்தால் கியூ பிரான்ச்சில் சொல்லிட்டு தான் அங்கே வெளியே வரணும் முகாமில் இருந்து. இங்கே ரெடில்ஸ் பக்கத்தில் ஒரு முகாமுக்கு நான் பலமுறை போயிருக்கிறேன். பாதிக்கப்பட்டவங்களுக்கு போய் அரிசி பருப்புலாம் கொடுத்துட்டு வந்துருக்குறோம், போர்வெல்லாம் கொடுத்துட்டு வந்துருக்கோம். அவங்க சொல்லும் போதெல்லாம் நமக்கு அப்படியே ரத்த கண்ணீரே வடிக்கும். பல இடங்களில் அந்த முகாமுக்குள்ளே போய் பார்த்துருக்கோம். அவங்க வசிக்கக்கூடிய இடங்கள்லாம் அவ்வளவு அவ்வளவு மோசமாக இருக்கும். நம்ம நாட்டுக்குள்ளே நம்ம தொப்புள் குடிங்கிறோம், நம்ம சொந்தங்கிறோம், நம்முடைய ரத்த பந்தங்கிறோம், குருதி உறவுங்கிறோம். ஆனால் அவங்களுடைய வாழ்நிலைங்கிறது அவ்வளவு பேர் அவலம் நிறைந்த ஒரு வாழ்க்கை அது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்திய ஒன்றிய அரசு அகதிகள் தொடர்பாக என்ன கொள்கையை கொண்டிருக்கிறது, நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது என்று பார்த்தால் உலக நாடுகள் செய்வதைப் போல் இது செய்யவில்லை. ரெஃப்யூஜிஸ்க்கு வந்து நல்ல முறையாக ட்ரீட் பண்ணுறதில்லை. அப்படி ஒரு கொள்கையை இவங்க வச்சிருக்கிறாங்க. இப்போ தான் அந்த சிஏஏ சட்டத்தில் நீ பாகிஸ்தான்ல இருந்து வந்தாக்க முஸ்லீமாக இருந்தால் கிடையாது, இந்துவாக இருந்தால் உண்டு, கிறிஸ்டியனாக உண்டு. சீனாவில இருந்து வந்தாலும் அதே தான் கிரைட்டீரியா. இலங்கையிலிருந்து வந்தால் யாருக்கும் இல்லை. இலங்கையில் 2 பேர் தான் தமிழர்கள் தான் வராங்க, சிங்களவர்கள் இங்கே வர போகிறதில்ல. 2 தமிழர்கள் யார்? இந்து தமிழர் இல்லைன்னா இஸ்லாமிய தமிழர். கிழக்கு மாகாணத்தில் இருக்கிறவங்க இஸ்லாமியர்கள், வடக்கு மாகாணத்தில் இருக்கிறவங்க இந்துக்கள் நிறைய இருக்காங்க. இந்துவா இருந்தாலும் நீ தமிழனாயிருந்தால் உனக்கு குடியுரிமை இல்லை. இதுதான் இந்திய அரசின் நிலைப்பாடாக இருக்கிறது. இதைத்தான் நாம் எதிர்க்கணும். உண்மையான தமிழ் தேசியம் இதை கண்டிப்பதில் தான் இருக்கிறது. வெறும் திராவிட அரசியலை எதிர்ப்பதில் கிடையாது. அது வந்து உள்ளபடியே பெரிய டைவர்ஷன். அது வந்து தமிழ் தேசியத்தின் உண்மையான பகைங்கிறதே இந்திய தேசியம்தான். இந்திய தேசியத்தை எதிர்க்காம தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற சில திராவிட கட்சிகளை ஏற்றுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம ஒட்டுமொத்த தமிழ் சக்திகளையே விரயமாக்குறோம்னு அர்த்தம், திசை திருப்புறோம்னு அர்த்தம். தமிழ் தேசியம்ங்கிறது 2 கண்டென்ட் இருக்கணும். ஒன்று, எங்களுக்கு தனி தேசம் வேண்டும். எப்படி தமிழ் தனி ஈழம் வேண்டுங்கிற கோரிக்கை இருக்கு, அந்த கோரிக்கை இருந்தால் தான் தமிழ் தேசியம் பேசுறதுக்கான முழுமை பெறும். அது அப்படி பேச முடியாது. சரி, ரெண்டாவது, உண்மையான எதிரி யாருன்னு அடையாளம் காட்டணும். உண்மையான எதிரி வந்து எந்த மொழிவழி தேசியத்தையும் ஏற்காத இந்திய தேசியம்தான். இந்திய தேசியத்தை பற்றி எதுவுமே பேசாம, அங்க ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களை பற்றி எதுவுமே பேசாம, சிஏஏ சட்டம் கொண்டு வந்திருக்கிற அந்த ஆட்சியாளர்களை பேசாம நாம நமக்குள்ள வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா இது மொத்தத்தில் திசை திருப்புகிற ஒரு அணுகுமுறையாக தான் அமையும்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.